omsakthi. வெளிச்சம் நிகழ்ச்சியின் இந்த பகுதியில் நம் Melmaruvathur Siddhar பீடத்தில் நடைபெறும் குருநாள் வழிபாடு மற்றும் நம் இல்லங்களில் குரு வழிபாடு செய்யும் முறைகளை பற்றியும் காணவிருக்கிறோம். அன்னை ஆதி Parasakthi யின் ஒரே அவதாரமாகிய அருள் திரு bangaru Amma அவர்கள் அடிமட்ட மக்களுக்கும் எளிதில் புரியும்படி ஆன்மீகத்தை எளிமைப்படுத்தி உலகத்தின் பட்டி தொட்டியெங்கும் அன்னை ஆதி Parasakthi யின் தமிழ் மந்திரங்கள் ஒலிக்கும் வண்ணம் 7000க்கும் மேற்பட்ட வழிபாட்டு மன்றங்களையும் 60க்கும் மேற்பட்ட சக்தி பீடங்களையும் உருவாக்கி கொடுத்துள்ளார்கள்.
நாமெல்லாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து வழிகாட்டிய அருள் திரு அம்மா அவர்கள் இன்று ஒளி வடிவ பெரும் பேராற்றலாக உலகமெங்கும் நித்திய ஜோதியாய் நிறைந்து நமக்கெல்லாம் வெளிச்சம் காட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். இதை உணர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்று மன்றங்களிலும் சக்தி பீடங்களிலும் ஒவ்வொரு மாதமும் முதலாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒளி வடிவ பேராற்றலாய் விளங்கும் அருள்மிகு bangaru Amma அவர்களுக்கு நன்றி கூறும் விதமாக மந்திர உச்சாடனம் மூலமாக குரு வழிபாடு செய்து வருகின்றனர். அதேபோல் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்திலும் குரு நாளான ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் குரு வழிபாடு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
Melmaruvathur சித்தர் பீடத்தில் பிரதி வியாழக்கிழமை மாலை பக்தர்கள் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு வாரமும் இளநீர் அபிஷேகம், பூச்சொரிதல் போன்று வெவ்வேறு விதமான அபிஷேக திரவியங்களுடன் நம் bangaru Amma அவர்களுக்கு குரு பீடத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது.
குரு பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் செய்து நம் குரு பங்காரு அம்மாவிற்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேகத்தை தரிசித்து தங்கள் கைகளாலேயே குருவின் திருவுருவ சிலைக்கு பாலாபிஷேகம் செய்ய அனுமதிக்கப்படுகின்றனர். அபிஷேகத்தின் பின் மலர் அர்ச்சனை, மூலமந்திரம், குரு போற்றி, வேண்டுதற்கூறு படிக்கப்பட்டு வழிபாடு இடம்பெறுகிறது. குரு வழிபாட்டின் பின் பக்தர்கள் தம் கைகளாலே குருவின் திருவுருவ சிலையை தொட்டு வணங்கி ஆசி பெறும் அரிய சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. அத்துடன் ஆடை தானம், அன்னதானம் போன்ற சிறப்பு சமுதாய தொண்டும் இடம்பெறுகிறது.
Melmaruvathur சித்தர் பீடத்திற்கு நேரில் வர முடியாதவர்களுக்காக மன்றங்களிலும் சக்தி பீடங்களிலும் குரு நாளன்று சிறப்பு அலங்காரம் வழிபாடு நடைபெறுகிறது. பக்தர்கள் தத்தம் இல்லங்களிலும் குரு வழிபாடு செய்யலாம். அதற்காக Melmaruvathur சித்தர் பீடத்திலிருந்து நம் bangaru Amma அவர்களின் திருவுருவச் சிலையை அறநிலைய கடையில் இருந்து பெற்றுச் சென்று பால், மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி போன்ற தங்களால் முடிந்த அபிஷேக திரவியங்களைக் கொண்டு முறைப்படி அபிஷேகம் செய்து குருவின் திருவுருவச் சிலைக்கு அலங்காரம் செய்து பிரசாதம் படைக்கப்பட்டு மூலமந்திரம், குரு போற்றி, வேண்டுதற்கூறு கூறி குரு காணிக்கை வைத்து வழிபாடு செய்யலாம்.
குரு நாளன்று மௌனம் இருப்பது, விரதம் மேற்கொள்வது சிறப்பு.
குரு வழிபாட்டால் பலன் பெற்றோர் பல்லாயிரக்கணக்கானோர். குரு வழிபாட்டில் நம் குருவை வணங்கும் போது நாம் வாழ்த்தப்படுகின்றோம். அவர் பாதம் பணியும் போது பாவங்கள் நீங்கி பயனுள்ள மனிதராக மாற்றப்படுகின்றோம். நம்மை கட்டி வைத்திருக்கும் பேராசை, சுயநலம், அகங்காரம் என்னும் கயிறுகள் நம்மை இறுக்கி சுவாசிக்க விடாமல் செய்கின்ற போது நம் குருவாகிய அம்மாவின் வழிபாடு ஒன்றே நம்மை விடுவித்துக் கொண்டிருப்பதை நாம் உணர வேண்டும். நம் அன்னை நம்மிடம் வைத்திருக்கும் அன்பு அளவில்லாதது. ஆனால் நாம் செலுத்தும் நன்றியோ மிக மிக சிறியது.
நம் நன்றி எப்படி வெளிப்பட வேண்டும் தெரியுமா? நாம் செய்யும் சுயநலமற்ற குரு வழிபாட்டின் மூலமும் தொண்டின் மூலமாகத்தான். அந்த சுயநலமற்ற தொண்டும் வழிபாடும் நம் குருவின் அன்பிற்கும் பாசத்திற்கும் பக்திக்கும் என்றென்றும் அடித்தளமாக இருக்கும். குரு வழிபாட்டில் நம்மை குருவிடம் முழுமையாக ஒப்படைத்து மனதார சரணாகதி அடைந்தால் நமக்கு எது தேவை, எதை எந்த நேரத்தில் நமக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்து ஒளி வடிவ பேராற்றலான நம் bangaru அம்மா அவர்கள் நமது வாழ்வை வளமோடும் அருளோடும் வைத்திருப்பார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை.
அன்னை நமக்கு அருளிய ஆன்மீக நுட்பங்களை முறை தவறாமல் கடைபிடிக்க வெளிச்சம் நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதிகளையும் கண்டும் கேட்டும் பகிர்ந்தும் பின்பற்றியும் பயனடையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தாங்கள் தெரிந்து கொள்ள விரும்பும் அன்னை அருளிய ஆன்மீக வழிமுறைகளை பற்றி கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். அன்னையின் அருளால் வாழ்வில் வெளிச்சம் பெறுவோம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.